Ranipettai மாவட்டம் ஆற்காடு செய்யார் செல்லும் சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக பல ஆண்டுகளாக சாலையோரம் இருந்த பழமை வாய்ந்த மரங்கள் அகற்றும் பணிகள் நடைபெற்று வருகிறது. சாலை விரிவாக்க பணிகளின் காரணமாக பழமை வாய்ந்த மரங்கள் அடியோடு அகற்றப்பட்டு வரும் நிலையில் இயற்கை வளங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்து பாமக கட்சியின் பசுமை தாயகம் இயக்கம் சார்பில் புதுப்பாடி பகுதி அருகே நூறு ஆண்டுகள் மேலான பழமை வாய்ந்த ஆலமரம் அடியோடு அகற்றப்பட்டு இருக்கும் இடத்திற்கு பேரணியாக வருகை தந்து வெட்டப்பட்டுள்ள ஆலமரத்திற்கு மாலை அணிவித்து மலர்களை தூவியும் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். அப்போது அங்கு பெண்கள் ஒன்று கூடி தரையில் அமர்ந்து தங்கள் குடும்பத்தில் ஒருவர் இறந்தது போல ஒப்பாரி வைத்து அஞ்சலி செலுத்திய சம்பவம் காண்போரை கண்கலங்க செய்ததோடு மரங்களின் முக்கியத்துவம் குறித்து அனைவரையும் சிந்திக்க வைக்கும் வகையில் அமைந்திருந்தது. மேலும் சாலை விரிவாக்க பணிகளுக்காக நெடுஞ்சாலைத்துறை மற்றும் தமிழக அரசு மரங்களை அடியோடு சாய்த்து அகற்றுள்ள நிலையில் அம்மரங்களை வேறு இடங்களில் மாற்று நட செய்ய வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
ஆற்காடு முதல் செய்யாறு வரை சாலை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இத்தகைய பணிகளை, சாலை விரிவாக்கத்தை மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரக்கூடிய எந்த நல திட்டத்துக்கும் பசுமை தாயகம் எதிர்க்கவில்லை. மாறாக சாலை விரிவாக்கம் என்ற போர்வையிலே இருக்கக்கூடிய மரங்களை அடியோடு அழிப்பதை பசுமை தாயகம் கண்டிக்கிறது. இந்த மரங்களை ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், புங்கன் மரம், நாட்டு மரங்கள், அனைத்து மரங்களும் எந்த வெப்ப காலத்திலும் புயல்களிலும் தாங்கக்கூடிய வேர் வலிமையாக உள்ள இந்த மரங்களை மாற்று நடவு செய்து அருகாமையிலே உள்ள ஏரிக்கரை, குளக்கரை, பூங்காக்கள், இடுகாடுகளில் நடவு செய்து இந்த மரங்களை மீண்டும் உயிர் பிழைக்க செய்யலாம். இதை போல ஐந்து மரங்களை பசுமை தாயகம் மாற்று நடவு செய்து உயிர் பிழைக்க செய்திருக்கிறது. இத்தகைய பணியை பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் செய்தது மட்டுமல்ல, இந்த அரசு அரசு எந்திரம் தங்களிடம் உள்ளது. வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை உங்களிடம் இருக்கிறது. அரசு எந்திரத்தை பயன்படுத்தி தமிழகத்திலே மரங்களை பாதுகாக்க வேண்டும். காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய இந்த வெப்ப காலத்தில் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மரங்கள் அடி அடியோடு அழிக்கக்கூடாது என்பது மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கட்டளை ஏற்று இன்று இங்கே நாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறோம். அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறோம். விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த மரங்களை மாற்று நடவு செய்ய வேண்டும் என்பது பசுமை தாயத்தின் சார்பாக எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.